அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நற்குணம். قال رسول الله صلى الله عليه وسلم إن من خياركم أحسنكم أخلاقا. அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அழகிய குணம் உடையவர்களே உங்களில் சிறந்தவர் என்று. அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, உலகத்தில் பலதரப்பட்ட மக்களை நாம் பார்க்கிறோம். இவர்களில் யார் சிறந்தவர் என்று பார்க்கும் பொழுது பெரும்பாலும் மக்கள் யாரிடத்தில் அதிகம் வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ, பொருளாதாரத்தில் மேம்பட்டவராக இருக்கிறாரோ அவர்களையே சிறந்தவர்கள் என்று தேர்வு செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார் என்று கேட்டால் குணத்தால் அழகானவரே. எவர் நற்குணங்கள் அனைத்தையும் பெற்றிருக்கிறாரோ அவரே மக்களில் சிறந்தவராவார். அவர் ஏழையாக இருந்தாலும் சரியே, பணத்தை விட அல்லாஹ்விடத்தில் குணத்திற்குத்தான் மதிப்புண்டு என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நற்குணத்தை வளர்த்துக் கொள்வோம், நற்குணத்தோடு வாழ்வோம், அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுக் கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.